குட்டிமா தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம் கோட்ல சுபாஷ் சந்திர போஸா தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இன்னைக்குரிய பெரிய ஒண்ணு ஆண்டவன் கட்டல பண்ண முடியாது கரெக்டான சார் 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 ஆண்டவன் கட்டுறதுன்னு சொன்ன சார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் அருளானந்த் சார் ப்ரொடியூசருங்க நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னோடய பர்த்டே அன்னைக்கு தான் வந்து சார் மீட் பண்ணார் மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுக்குனாரு வந்து அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம் அடுத்து சீன ராமசாமி சார் ஏன்னா தர்மதுரை நிறைய படங்கள் நேஷ்னல் அவார்டு வாங்கி ஒரு நாலு படம் ஆனால் நாலு படத்துல ஒரு மூணு நாலு நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு அவரோட ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தேன் நான் நினச்சிருந்தேன் சார் கூட சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு போய் பண்ணேன் அப்புறம் மொத்தம் ஒரு ஜிப்பாக ஒரு வேஷ்டி வந்தது இது யார் போட்டிருந்தது அப்படின்னு கேட்டேன் விகா ராமசாமி சார் போட்டிருந்தார் அப்படின்னாங்க அதை அப்படியே தூக்கி என்கிட்ட குத்துட்டாங்க அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் தம்பி சொன்ன மாதிரி அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது பெரியப்பா கேரக்டரு ஒரு ஒரு சீன் அவர் எடுக்கும்போது சீன சார் எடுக்கும்போது அந்த வாழ்வையில் அப்படியே கொண்டு வந்து ஏன்னா நம்ம லோக்கல்லாக நம்ம வந்து கவுண்டர் அடிச்சுட்டு சுத்திட்டு இருப்போம் ஒரு இடம் கூட அவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல கண்ட்ரோல் பண்ணிட்டாரு இப்போ இப்போ படமாக பார்க்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது மேடம் கூட சொன்னாங்க ப்ரொடியூசரோட ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க சார் அந்த கிளைமாக்ஸில் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்டுருப்பீங்க அப்படின்னு ரொம்ப நன்றி மேடம் அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றுப்பா பார்த்து சொன்னது ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஏகன் தம்பி ஷூட்ல வந்து ஒவ்வொரு முறையும் அண்ணா நான் கரெக்டாக நடிச்சிட்டேன் கரெக்டாக நடிக்கணும் என்னான்னு கேட்பான் நானே கரெக்டாக நடிக்கணும்னு தெரியல நீ வேறு ஒண்ணு அப்படின்னா ஏன்னா அவர் சார் எந்த டைம்ல எப்படி டைலாக் மாத்தி தெரியாது அந்த அளவுக்கு லைவா போவார் எல்லா இடத்துலயும் ஏகன் நம்ம ஊழ சொன்ன மாதிரி தான் கட்டளை கட்டாளே யார் என்ன சொன்னாலும் அவன் உயரத்தில் கொண்டு போது கொண்டு போயிடுவான் ரொம்ப நன்றி தம்பி மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிகையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் சுரேஷ் கமார் சார் அப்புறம் சக்தி சார் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி ரியோ டீம் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க யாராவது வீட்டுருந்து மன்னிச்சிடுங்க இங்கே வந்துருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ சார் எப்படி ஊற்றுருவோம் சார் நீங்க எதுவுமே பண்ணல சார் என்ன தான் சார் வாங்க சார் நீங்கள் சென்டரில் நிற்கணும் வாங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆண்டவன் கட்டல இருந்து ஆரம்பித்தேன் சார் நானும் என்னப்பா கதையை சொல்லிட்டுமா அது எடுத்துட்டாங்களாப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சிட்டு இருக்கோம் ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி முடிச்சிக்கலாங்க சார்வே

சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஒரு பதினொரு வருஷமாக நிற்கும்போது அளவுக்குலாம் எனக்கு வந்து தைரியம்லாம் இருந்த ரொம்ப நடுக்கத்தோடு தான் இருந்தேன் ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு நல்ல கான்ஃபிடண்ட் இருக்குது இருந்த சாங்கு அவங்க எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது ரொம்ப அழகான நேரம் உங்களோட நிறம் வந்து ப்ரோ

ஏகனுக்கு பார்க்கறது ரொம்ப லட்சணமாக அழகாக நம்ம மூணு நேரம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு அவர்கிட்ட உங்களுக்கும் வளர்த்துக்கிங்க இந்த படத்தில் நடிச்சிருக்க அத்தனை பேரும் பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கீங்க அந்த கதையும் ரொம்ப அழகாக இருக்குது சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது எத்தனை முறை இந்த தேதியில் இன்னும் அவர் நூறு படம் பண்ணாலும் சரி அவளால் ஒவ்வொரு முறையும் புதுசாக ஃப்ரேம் வைக்க முடியும் புதுசாக கதை சொல்ல முடியும் அதான் ஏ சொல்லுவாங்க கதை சொல்லும்போது அவர் எந்த ஃப்ரேம் வைக்கணும் எங்க வைக்கணும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் யோசிச்சோ தடுமாறியோ படப்படத்தோ நான் பார்த்ததே இல்லை தான் நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டார்னா அந்த பணத்தை எவ்வளோக்களோ சிக்கனமாக எடுக்கணும் அந்த படத்தை எவ்வளோக்களோ சிக்கனமா எடுக்கணும் சொல்ல வர கதையை எவ்வளோ தெளிவாக ஆடியன்ஸுக்கு மாதிரி சொல்லணுங்கிறதுல நான் பார்த்து வியந்த மிக சிறந்த இயக்குனர் நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்து இல்லை நான் முதல் வாய்ப்பு கொடுத்தாருங்க சொல்ல இது வரைக்கும் நான் அவர்கிட்ட நாலு படம் நாலு படம் தான் சார் நாலு படம் வேலை பார்த்துருக்கோம் முதல் படத்துலேருந்து நான் மாமல்லர் வேலை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலும் அவர் தென்மேற்கு பருவ காற்று படத்தில் மிக குறைவான பட்ஜெட்டில் எப்படி ரொம்ப பொறுப்போடையும் பட வேகமாகவும் வேலை பார்த்தாரோ அதில் துளிக்கூட குற குறையாம தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்த்தார் சீனவாமி சார் மாதிரி ஒரு இயக்குநர் தேவை நீங்கள் அறிமுகமாகறதுக்கு முதல்ல நீங்கள் கொடுத்து வச்சுக்கணும் அதுக்கு முதல்ல வேலை ஏன்னா நேரம் போதெல்லாம் வந்து தான் கத்துக்கிட்டதையும் தான் தெரிஞ்சுக்கிட்டதையும் தன் மூலமா இல்ல தன் நடிகர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய இன்பம் இருக்கு அத கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு நான் கண்டிப்பா அப்படி சொன்னதுல நிறைய விஷயம் வந்து உங்களை சுத்தியே தான் எழுந்துச்சு இப்படி பண்ணா சேர்த்து அப்படி பண்ணான்றது நிறைய பேர் எடுத்துக்கிட்டு வேற ஏதாவது என்னோட வாழ்த்துக்கள் சார் என்ன இருந்தா சார் பாடல்கள் ரொம்ப நல்லா எஸ்பெஷலி அந்த ஆனந்தங்கச்சி பாட்டு வந்து ரொம்ப நல்ல பீட்லாம் சூப்பராக இருந்துச்சு சார் உருக்கி சார் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி நான் இருந்த இடத்துல இது எப்படி இருக்குன்னா பாஸ்ட்டும் பிரசெக்டும் இருக்கிற மாதிரி இருக்கு என்னோடய இல்லை ஆனால் உங்களோட ஃபியூச்சர் வந்து என்னோட நல்லா வரட்டும் நல்லா இருந்தேன் சார் வாழும் உங்களுக்கு சார் உங்களுக்கு நன்றி சக்தி சினிமாஸ்க்கு ரொம்ப நன்றி நீங்க ஒரு படத்தை பார்த்து நீங்க இண்ட்ரஸ்ட்ல இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசு உங்களை பத்தி நீங்க ஒரு படத்தை ரசிச்சிட்டீங்கன்னா அந்த படம் மக்களும் ரசிப்பாங்க தான் கில்லியவே ரீரிலீஸ் பண்ணிக்கிட்டு குத்தம் சொன்னீங்க நீங்க தான் கில்லி உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சக்தி இந்த படத்துல மொத்தமாக இறங்கட்டும் சக்தி ரொம்ப நன்றி உங்களுக்கு உங்களுக்கு வளர்த்து ஜீவா நன்றி நல்லா இருக்கும் ஜீவா நன்றி உங்களுக்கும் வாழ்த்து நன்றி எல்லாருக்கும் நன்றி ரொம்ப எனக்கு நன்றி தான் நன்றி

விஷயங்களையும் ஒரு தகப்பனா ஒரு தயாரிப்பாளராக மிக அருமையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க போட்டு வச்ச வித நம்ம மண்ணோட கலர் நம்ம மண்ணோட மக்கள் நம்ம விஜய் சேதுபதி சார் மாதிரி சீனுராம ராமசாமி சார் மாதிரி ஒரு ஒரு வந்து விஜய் சேதுபதி சார் இங்கேருந்து போய் ஒரு பாலிவுட்ல எல்லாம் போய் கலக்கிட்டு வரும் பொழுது நிறைய தகப்பன்களுக்கும் நிறைய புதுமுகங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எனர்ஜி அண்ட் எனர்ஜியா வந்து இந்த இண்டஸ்ட்ரியை அணுக முடியுது இந்த மண் இந்த மண்ணில உள்ள மக்கள் இந்த மண்ணில உள்ள மக்களுக்கான கதையை இந்த மண்ணோட அஹ் வாசம் உள்ள இந்த மண்ணோட நேசம் கொண்ட ஒரு தயாரிப்ப ஒரு ஒரு இயக்குனர் வந்து டைரக்ட் பண்ணும் பொழுது இந்த மண்ணுக்கான மக்கள் மக்களை வந்து கதை மாந்தர்களா வச்சு பண்ணும் பொழுது ஒரு மிகப்பெரிய கனெக்ட் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சாங் போயிட்டு இருக்கு ஒரு தங்கச்சி கல்யாண ஆனத்துக்கு பிறகு அந்த சாங் பார்த்தோம் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்த கொலுசு சத்தம் போகும்போது கொலசாமியும் சேர்ந்து கூடிச்சு வீடு சீட்டுக்குள்ள இருந்த கொலுசு சத்த வெளியில குலசாமியும் சேர்ந்து போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க அடுத்து பச்சரிசி வந்து ஒரு பச்சரிசியோட கலர் வந்து எல்லாம் மாறிடுச்சு பணம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நாள் ஆச்சு இப்படி எல்லாம் நெரிச பார்த்து அப்படின்னு பார்த்தா கவி பேரரசு வைரமுத்து சாரோட வரிகளா இருந்துச்சு சீனு ராமசாமி சாருக்கு நன்றி எங்க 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 மண்ணோட மக்களோட வாழ்வியலை எந்தவித சமரசமும் இல்லாம சாதாரண மக்களுக்கான கதையை சாதாரண மக்களுடைய கதையினை எடுத்து கொண்டாந்து இங்கே இங்க மேல கொண்டாந்து சேர்க்கிறீங்க அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு அதுல உள்ள க ஒரு சின்ன சின்ன கேரக்டரா இருக்கட்டும் தம்பி ஏகனா இருக்கட்டும் பிரிகடாவா இருக்கட்டும் அவங்களுக்கு தங்கச்சியா பண்ணவங்களா இருக்கட்டும் இருந்து கொஞ்சம் கூட தள்ளா தள்ளி போகாத மிக அருமையான கதை நாயகர்களையும் அதுல உள்ள ஆர்டிஸ்டுகளையும் உள்ள எடுத்து வந்திருக்காங்க ரகுநந்தன் சார் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருப்பாங்க நான் ஒரு நல்ல படத்தோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு அற்புதமான படத்தோட அதை பண்ணாங்க யோகி பாபு சார் யோகி பாபு சாரோட படம் நான் அவரோட படங்கள் வரிசையா அந்த நிலையம் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு கோமாளி நான் படம் பண்ணிருந்தேன் கோமாளி படத்துல யோகி பாபு சாரோட போர்ஷன் எவ்வளவு பேசப்பட்டுச்சோ அதை விட அதிகமா இந்த படத்துல இவரோட போர்ஷன் பேசப்படும் ஓகே விஷுவல்ஸ் ஆஹ் ஓகே நான் சொல்லுமா ஓகே